திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். ஜப்பான் தேசத்திலே சமீப காலமாக முதியவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகிறதாக அங்கிருந்து தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் மொத்த மக்கள் தொகையில் சுமார் 36.25 மில்லியன் மக்கள் முதியவர்களாக இருக்கிறதாக கூறப்படுகிறது. அதாவது 29.3% பேர் முதியவர்கள் என்று அந்த கணக்கெடுப்பு தெரிவித்திருக்கிறது. மட்டுமல்ல, இந்த தேசத்திலே ஒரு வேதனையான காரியம் என்னவென்றால், இங்கு முதியவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருப்பது ஒரு பக்கம், முதியவர்களை கவனிப்பதற்கு போதுமான ஆட்கள் இல்லாதது இன்னொரு ஒரு மிக பெரிய சவாலான அல்லது வேதனையான ஒரு காரியம் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் அங்குள்ள பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களை கவனிப்பதும் இல்லை. அப்படியே கவனிக்கிறதாக அவர்கள் முயன்றாலும் அவர்களை வீட்டிலே வைத்து பூட்டி அவர்கள் தனி அறைகளிலே வைக்கப்படுகிறார்கள் என்றும், நாளடைவிலே அவர்கள் மரணமடைந்தால் கூட பல மாதங்களுக்கு பிறகு கண்டுபிடிக்கப்பட்டு வெளியே கொண்டு வரப்படுகிறார்கள் சடலமாக என்று கூறப்படுகிறது. மட்டுமல்ல, மொத்த மக்கள் தொகையில் 20 மில்லியன் பெண்கள் முதியவர்கள் இருக்கிறார்கள் என்றும் 15 மில்லியன் ஆண்கள் இருக்கிறார்கள் என்றும் அந்த தகவலில் கூறப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதிகப்படியான முதியவர்களுடைய எண்ணிக்கை ஒரு பக்கம் அதிகரித்து வருகிற சூழ்நிலையில் இப்படிப்பட்ட முதியவர்கள் வீட்டிலே பராமரிக்கப்படாதது நிமித்தமாக அவர்கள் வலுக்கட்டாயமாக சில தவறுகளை செய்து அவர்கள் சிறைக்கு செல்லுகிறார்கள் என்கிற ஒரு செய்தியும் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஜப்பான் தேசத்தில் உள்ள வடக்கு பகுதியிலே அங்குள்ள மிகப்பெரிய சிறை ஒன்றிலே பெண்கள் அதிகமாக மூதாட்டிகள் அங்கே இருக்கிறார்கள் என்றும் 500க்கும் அதிகமான கைதிகள் அங்கே இருக்கிறார்கள் என்றும், அவர்கள் அங்கே இப்படிப்பட்ட குற்றங்களை செய்து வலுக்கட்டாயமாக தங்களுடைய பிள்ளைகள் கவனிக்காதது நிமித்தமாக அங்கே வந்திருக்கிறார்கள் என்றும் அவர்கள் செய்திகளிலே பதிலாக கூறியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சிறைகளிலே இருக்கிற கைதிகளை விசாரிக்கும் பொழுது ஏன் இவர்கள் அதிகபட்சமாக இங்கே வந்திருக்கிறார்கள் என்று விசாரித்த பொழுது இந்த தகவல் கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே ஜப்பான் தேசத்திலே அதிகரித்து வருகிற முதியவர்களுடைய எண்ணிக்கை ஒரு பக்கம் இருக்கிறது. அதே சூழ்நிலையில் அவர்கள் பராமரிக்கப்படாமல் சிறைக்கு அவர்கள் தள்ளப்படுகிற ஒரு காரியம், இந்த காரியம், இந்த அவல நிலை மாற வேண்டும். இது ஒரு சாபம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, குடும்பங்களில் பெரியவர்கள், முதியவர்கள் குடும்பத்திற்கு, சமுதாயத்திற்கு ஆசீர்வாதமாக எண்ணப்படுகிற அதே வேளையில் ஜப்பான் தேசத்திலே முன்னேற்றமான நாடு என்று சொல்லப்படுகிற இந்த தேசத்திலே முதியவர்கள் வலுக்கட்டாயமாக சிறைக்கு செல்லுகிற இந்த அவல நிலை மாற வேண்டும். அங்குள்ள முதியவர்கள் பராமரிக்கப்பட வேண்டும். பிள்ளைகளுக்கு இதை குறித்த ஞானத்தை கர்த்தர் கொடுக்க வேண்டும். இதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஏனென்றால் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தேசத்தில், தேசங்களில் அதிகரிக்கும் பொழுது அது கர்த்தருடைய சாபத்தையும் கொண்டு வரும். ஆகவே முதியவர்கள் பராமரிக்கப்பட, பாதுகாக்கப்பட ஜெபிக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, உன் தாய் வயது சென்றவள் ஆகும் பொழுது அவளை அசட்டை பண்ணாதே என்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகவே முதியவர்கள் அசட்டை பண்ணப்படுகிற, அலட்சியம் பண்ணப்படுகிற இந்த காரியம் தேசத்தை விட்டு மாற கருத்தாக பாரத்தோடு நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் ஜப்பான் தேசத்திலே ஆண்டவரே முதியவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகிற அதே சூழ்நிலையில் அவர்கள் பராமரிக்கப்படாமல் அந்த தேசத்திலே ஆண்டவரே அவர்கள் ஏதோ ஒரு இடத்திலே, ஒரு வீட்டிலோ அல்லது தனி இடத்திலோ முடங்கி போய் வெளியே வர முடியாமல், பராமரிக்கப்படவும் முடியாமல் ஆண்டவரே அவர்கள் போதுமான உணவின்றி, தங்குவதற்கு இடமுமின்றி சிறைச்சாலைகளை தேடி போகிற அவல நிலையை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஜப்பான் தேசத்திலே அதிகரித்து வருகிற இந்த முதியவர்களுடைய எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு அந்த தேசம் ஆண்டவரே முதியவர்களுக்கான பாதுகாக்கின்ற முறைகளை ஆண்டவரே தகப்பனை முயற்சிகளை கையாள தேவையான காப்பகங்கள், உறைவிடங்களை அமைத்து அவர்களை பராமரிக்க ஜெபிக்கிறோம். அங்குள்ள பிள்ளைகளும் தங்களுடைய பெற்றோர்களை பராமரிக்கவும், போஷிக்கவும், காப்பாற்றவும், பாதுகாக்கவும் ஞானமுள்ள இருதயத்தையும் இரக்கத்தையும் அன்பையும் அவர்களுக்கு கொடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு உணர்வுள்ள இருதயத்தை கொடுத்துருளுங்க சுவாமி. இந்த தேசத்தில் அதிகரித்து வருகிற முதியவர்களுடைய எண்ணிக்கையும் முதியவர்களுடைய பராமரிப்பில்லாத மரணங்களையும் ஆண்டவரே தகப்பனை தடுத்து நிறுத்த அந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க, அங்கு உள்ள பிள்ளைகளும் நடவடிக்கை எடுத்து அவர்களை பராமரிக்க ஜெபிக்கிறோம். தொடர்ந்து அவருடைய குடும்பங்கள் ஆண்டவரே முதியவர்களுடைய ஆண்டவரே இந்த சூழ்நிலை மாற நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியும் தனிப்பட்ட விதத்திலும் குடும்பத்திலும் ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.